நாம் வேண்டிய பதவி, சம்பள உயர்வு பெற விரும்புபவர்கள் குருவை வழிபடுவது அவசியம். குருவின் அருள் பெற குரு கவச்சம் பாடுவது மிக மிக முக்கியமான ஒன்று. நவகிரகங்களில் முழு சுப கிரகமாக வர்ணிக்கப்படுபவர் குரு பகவான். இந்த குரு கவச்சத்தை நாம் நாளை தினம் பாடுவது கூறுவது ரொம்பவும் விசேஷம். குரு திசை நடப்பவர்களும் குரு சாதகமற்ற இடத்தில் உங்கள் ராசிக்கு அமைந்திருந்தால் இதனை தினமும் பாடிவர குருவின் அருள் அதிகரிக்கும். அப்படி நாளைய தினம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அனைவராலும் மிகவும் கவனிக்கப்படும் பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் சாதகமாக அமைய நாம் கூற வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய குரு கவச்சத்தை தான் தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்திலையும் சேர்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நவகிரக சன்னதியில் குரு பகவானுக்கு முன் நின்று அல்லது குரு சன்னதியில் நின்று கூற அவரின் அருளும் பொருள் வளத்தையும் பெற்றிடலாம். பெரிய பதவி கிடைக்க வேண்டுமானாலும் சரி, உங்களுக்கு குரு அருளால் குழந்தை வரம் பெற வேண்டினாலும் சரி, இந்த குரு கவச்சம் கூறி வர அனைத்து குறைகளும் நீங்கி வளம் பெறலாம். இப்ப முதல்ல தமிழ்ல கவச்சத்தை தெரிஞ்சுடலாம். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே, உன்னை தேனான சொல்லெடுத்து செவி குளிரப் போற்றுகின்றேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழி வகுப்பாய். மீனமும் தனுசும் முந்தன் மேலான வீடதாகும். பொன்னிற முல்லையொடு புஷ்ப ராகத்தை ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினில் அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா, எளிதினில் வெற்றி தாராய். மண்ணினில் 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனன் நீ. தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பே. பொருளோடு புகழை தந்து போட்டிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலம் ஆக்கி வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே, உன்னை அடிபணிந்து வணங்குகின்றேன். வருடம் ஓர் ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகிற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகிற நாட்கள் எல்லாம் வசந்தமாய் மாறுதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினமும் எமக்கு வேண்டும். குருவே, நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மை சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றோமே. இப்ப சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற ப்ரகஸ்பதி கவச்சத்தை தெரிஞ்சுக்கலாம். அஸ்ய ஸ்ரீ ப்ரகஸ்பதி கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய ஈஸ்வர ரிஷிகி அனுஷ்டுப் சந்தஹ ப்ரகஸ்பதிர்தேவதா கம் பீஜம் ஸ்ரீம் சக்திகி க்ளீம் கீலகம் ப்ரகஸ்பதி பீடா பிரசமணார்த்தே ப்ரகஸ்பதி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகः.
गां अङ्गुष्ठाभ्यां नमः। गीं तर्जनीभ्यां नमः। गूं मध्यमाभ्यां नमः। गैं अनामिकाभ्यां नमः। गौं कनिष्ठिकाभ्यां नमः। गः करतलकरपृष्ठाभ्यां नमः। गां हृदयाय नमः। गीं शिरसे स्वाहा। गूं शिखायै वषट्। गैं कवचाय हुं। गौं नेत्रत्रयाय वौषट्। गः अस्त्राय पट्। ध्यानम्। अभीष्टफलदं देवं सर्वज्ञं सुरपूजितं अक्षमालाधरं शान्तं प्रणमामि बृहस्पतिं। कवचं। बृहस्पतिः शिरः पातु ललाटं पातु मे गुरुः। कर्णौ सुरगुरुः पातु नेत्रे मे भीष्टदायकः। जिह्वां पातु सुराचार्यो नासां मे वेदपारगः। मुखं मे पातु सर्वज्ञो कण्ठं मे देवता गुरुः। भुजावाङ्गिरसः पातु करौ पातु शुभप्रदः। स्तनौ मे पातु वागीशः कुक्षिं मे शुभलक्षणः। नाभिं देवगुरुः पातु मध्यं पातु सुखप्रदः। कटिं पातु जगद्वन्द्य ऊरू मे पातु वाक्पतिः। जानुजङ्गे सुराचार्यो पादौ विश्वात्मकस्तदा। अन्यानि यानि चाङ्गानि रक्षेन्मे सर्वतो गुरुः। इत्येतत्कवचं दिव्यं त्रिसन्ध्यं यः पठेन्नरः सर्वान् कामान् वाप्नोति सर्वत्र विजयी भवेत्। इति ब्रह्मयामलोक्तं श्री बृहस्पतिकवचं सम्पूर्णम्। இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இல்லாத ராசிகள் கூட இந்த கவச்சத்தை கேட்டால் சாதகமாக அமையும் என்பதாக இந்த கவச்சத்தினுடைய பலஸ்ருதி. கட்டாயம் நாளைய தினமோ உங்களால் முடிந்த நேரத்தில் இந்த கவச்சத்தை கேளுங்கள், முடிந்தால் பாராயணம் செய்யுங்கள். அனைத்து நன்மைகளையும் ப்ரகஸ்பதி வழங்குவார் என்ற கருத்தோடு நாளைக்கு நண்பதி போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.